கோவிலுக்குள் சென்ற பிறகு செய்யக்கூடாத தவறுகள். கோவிலுக்கு செல்பவர்கள் நம்மை அறியாமலே ஒரு சில தவறுகளை செய்கிறோம். முதலில் கோவிலுக்கு வெறுங்கையுடன் செல்லாமல் கடவுளுக்கு படைக்க நம்மால் முடிந்த பூ, பழம் எதையாவது வாங்கி செல்லலாம். சிவன் கோவில் என்றால் வில்வத்தையும், பெருமாள் கோவில் என்றால் துளசியை வாங்கி சென்று அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். முதலில் கோபுரத்தை வணங்கிவிட்டு தான் உள்ளே செல்ல வேண்டும். நமஸ்காரம் செய்யும் போது மேற்கு அல்லது தெற்கில் கால் நீட்ட வேண்டும். வடக்கிலும் கிழக்கிலும் கால் நீட்டுதல் கூடாது. மூலவருக்கு அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. அபிஷேகத்தை கண்டால் அலங்காரமும் பார்க்க வேண்டும். நமது வேண்டுதல்களை எல்லாம் கொடிமரத்தின் அருகே நின்று கேட்க வேண்டும். கோவிலுக்குள் சென்று வீட்டு விவகாரங்களையோ மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசுவதோ கூடாது. ஆலயத்திற்குள் ஒருவரை ஒருவர் கும்பிடக்கூடாது. ஏனெனில் கும்பிட்டவரின் பாவம் எதிரில் உள்ளவரை சேரும். சனி பகவானை நேருக்கு நேர் நின்று கும்பிடக்கூடாது. கோவிலிலிருந்து பிரசாதம் தவிர வேற எதையும் எடுத்து செல்லக்கூடாது.